ஐசக் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் மேலதிகமாக என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பல கோடிக்கணக்கான ஷேக்கல்கள் நமக்கு தேவைப்படும். ஷேக்கலுங்கிறது அந்த நாட்டினுடைய கரன்சி. அவ்வளவு பணம் நமக்கு தேவைப்படும். தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தீயினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அழிவுகளை துடை தெரிவதற்கு அவ்வளவு பெரிய அழிவுகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர் சொல்லி இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. எனவே இஸ்ரேல் தொடர்ந்து வாஷிங்டன் போஸ்ட் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இஸ்ரேல் காசாவினுடைய எழுபது சதவீதமான பகுதிகளை இராணுவ மண்டலமாக அறிவித்திருக்கிறது. இராணுவ மண்டலமாக எழுபது சதவீதமான பகுதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால் அங்கிருக்கக்கூடிய மக்களால் வாழ்வதற்கான வழிவகைகள் கிடையவே கிடையாது. ஏன்னா எல்லாமே இராணுவத்துடைய கண்ட்ரோல் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. யாரும் தண்ணீருக்கு முயற்சி செய்தால் கூட அவர்கள் கொல்லப்படுகிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது உச்சகட்ட அநியாயம் என்கிற கருத்தில் வாஷிங்டன் போஸ்டே இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ஐநூற்று எழுபத்தி மூன்றாவது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களாக இஸ்ரேல் நடத்தி வரக்கூடிய வான்வழி மற்றும் தரைவழி தாக்குதல்களில் காசா பகுதிகளில் முப்பத்தி மூன்று சகோதரர்கள் அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஐம்பத்தி ஏழுக்கு மேற்பட்டவர்கள் இதுவரைக்கும் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிறது பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம். தொடர்ந்தும் இஸ்ரேல் பாலஸ்தீனம் மீது இடைவிடாத தாக்குதல்களை நடத்தி வரக்கூடிய அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பை சேர்ந்தவர்களும் இஸ்ரேலினுடைய இலக்குகள் மீது தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள் என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தான் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ள நுழைந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவை சேதப்படுத்தி இருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தக்கூடிய பகுதிகளில் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேரும் செட்லர்ஸ் என்று சொல்லக்கூடிய குடியேறிகள் என்று அறியப்படுகிறார்கள். இஸ்ரேலை சேர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பாலஸ்தீன மக்களுடைய பகுதிகளுக்குள்ள நுழைஞ்சு அவங்களுடைய வீடுகளை அடிச்சு நொறுக்கி அவைகளை கைப்பற்றுவார்கள். கைப்பற்றுகிறவர்கள் குடியேறிகள் என்று அறியப்படுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ளேயும் நுழைந்திருக்கிறார்கள். குறிப்பாக நமக்கு தெரியும், நாளைய தினம் புனிதமிக்க ஜுமாவுடைய நாளாக இருக்கிறது. ஜுமா தொழுகைக்கு இஸ்லாமியர்கள் வருவதை குறைப்பதற்கும் தடுப்பதற்கும் தான் இந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்கிற செய்திகளை மஸ்ஜிதுல் அக்ஸா நிர்வாகம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு ஆயிரக்கணக்கான சகோதரர்கள் இன்றைக்கு அசர் தொழுகை முதலே பள்ளிவாயலுக்கு நிரம்பிக் கொண்டிருக்கிறார்கள். நாளைய தினம் ஜுமா தொழுகையில் அதிகமானவர்கள் பங்கேற்க வேண்டும் என்பதற்காக அங்கு இருக்கக்கூடிய சகோதரர்கள் இப்படி முற்கூட்டியே செல்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. பள்ளிவாசலையும் பாதுகாக்கணும், தங்களுடைய வீடுகளையும் பாதுகாக்கணும், தங்களுடைய நாட்டையும் பாதுகாக்கணும் என்கிற மும்முனை தேவைகளோடு அந்த மக்கள் தங்களுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலையிலும் கூட பள்ளி வாயிலை விட்டு கொடுத்து விடக் கூடாது, மஸ்ஜிதுல் அக்ஸா எங்களுக்குரியது என்கிற திடமான எண்ணத்தில், திடமான நம்பிக்கையில் அவர்கள் சென்றிருக்கிறார்கள் என்பதை நாம் அறிய முடிகிற அதே நேரத்தில் அல் ஜசீரா இது தொடர்பான நிறைய வீடியோக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் அவர்கள் செல்வது, அங்கு சென்று செய்யக்கூடிய அநியாயங்களை அல் குதுஸ் நெட்வொர்க் போன்ற இணையதளங்களும் இந்த செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு அல் ஜசீராவுக்கு கருத்து வெளியிட்டிருக்கக்கூடிய நோர்வேயினுடைய துணை வெளியுறவு அமைச்சர் மிக முக்கியமான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். மிக தெளிவாக நோர்வே என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பாலஸ்தீன மக்கள் சுய நிர்ணய உரிமையை நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் என்கிற அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். பாலஸ்தீனியர்களுக்கு அவர்களுடைய சுய நிர்ணய உரிமைகள் இருக்கிறது, எனவே அதை உறுதிப்படுத்துவது எங்களுடைய கடமை, அதனை நாங்கள் செய்கிறோம், செய்வோம் எதிர்காலங்களிலும் என்கிற செய்தி அவர் சொல்லியிருப்பது மட்டுமல்லாம, இஸ்ரேல் நடத்தி வரக்கூடிய இந்த தாக்குதல்கள் எந்த வகையிலும் சட்டத்திற்கு உட்பட்டதல்ல, இஸ்ரேல் சட்டத்திற்கு புறம்பான யுத்த தர்மத்தை மீறிய தாக்குதல்களை தான் நடத்தி வருகிறது என்கிற செய்திகளை சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல், காசாவுக்குள்ள உணவுகளை அனுமதிப்பதற்கு உடனடியாக இஸ்ரேல் அனுமதி வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் முன்வைத்திருக்கிறார் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல், வாஷிங்டன் போஸ்ட் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இஸ்ரேல் காசாவினுடைய எழுபது சதவீதமான பகுதிகளை ராணுவ மண்டலமாக அறிவித்திருக்கிறது. ராணுவ மண்டலமாக எழுபது சதவீதமான பகுதிகள் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால் அங்கிருக்கக்கூடிய மக்களால் வாழ்வதற்கான வழிவகைகள் கிடையவே கிடையாது. ஏன்னா எல்லாமே ராணுவத்தினுடைய கண்ட்ரோல் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. யாரும் தண்ணீருக்கு முயற்சி செய்தால் கூட அவர்கள் கொல்லப்படுகிற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது உச்சகட்ட அநியாயம் என்கிற கருத்தில் வாஷிங்டன் போஸ்டே இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய தினம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, பாலஸ்தீனத்திற்கு எதிரான இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு தோற்கடிக்கப்படுகிற வரைக்கும் எங்கள் மக்கள் அதன் உறுதியிலேயே நின்று செயல்படுவார்கள் என்கிற உறுதியான அறிவிப்பை மீண்டும் ஒரு முறை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அறிவித்திருக்கிறது. இந்த இடத்துல ஒன்று கவனிக்கணும் என்னன்னா, நிறைய ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடக்கிறது, போராட்டம் நடக்கிறது என்கிற செய்திகளை வெளியே கொண்டு வருவதற்கு உதாரணமாக இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு முன்பதாக லண்டன் பிபிசி இதற்கென்று ஒரு தனி செய்தியே வெளியிட்டிருந்தாங்க. அந்த செய்தியில் அவங்க சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, பாலஸ்தீன மக்கள் பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்புக்கு எதிராக இருக்கிறார்கள், எனவே அவர்களை வெளியேற்றுவதற்கு அந்த பொதுமக்கள் தயாராக இருந்தாலும் ஆயுத முனையில் அந்த மக்களை அடக்கி கொண்டிருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்பதுதான் அவர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்த இடத்துல என்ன நீங்க நீங்க கவனிக்கணும்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்று அங்கு யார் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களோ அந்த யாருமே விண்வெளியிலிருந்து இறங்கி வந்தவங்களும் கிடையாது, வெளிநாட்டிலிருந்து வந்தவங்களும் கிடையாது. அத்தனை பேருமே பாலஸ்தீனத்தில் அங்கு இருக்கக்கூடிய குழந்தைகளின் தந்தையர்கள், அங்கிருக்கக்கூடிய தாய்மார்களுடைய பிள்ளைகள், அங்கிருக்கக்கூடியவர்களுடைய உறவுக்காரர்கள், அவர்கள் தான் தங்களுடைய நாட்டுக்காக போராடி கொண்டிருக்கிறார்களே தவிர வெளியிலிருந்து வந்த யாரும் போராடலை. எனவே அவர்களுக்கு எதிராக பொதுமக்கள் இருக்கிறார்கள் என்கிற காட்சிப்படுத்தலே உருவகப்படுத்தலே நூறு சதவீதம் பொய்யானது. ஏன்னு சொன்னா அங்கிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வீட்டிலிருந்தும் குறைந்தது ஒருவராவது பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பின் இராணுவத்தில் இருக்கிறார் என்கிற நிலையில, அதனால தான் இஸ்ரேலே பல கட்டங்களில் என்ன சொல்லுவாங்கன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அழிக்க முடியாது, ஏனென்றால் அது அவர்களுடைய உள்ளத்தில் ஊறிப்போன ஒரு சித்தாந்தமாக மாறிவிட்டது. அது வெறுமனே ஒரு ஆர்கனைசேஷன் அல்ல, அது அவர்களுடைய உள்ளத்தில் ஊறிப்போன ஒரு சித்தாந்தம் என்கிற கருத்தை அவங்களே ஏன் சொல்றாங்கன்னு சொன்னா, அது அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஒவ்வொருவருடைய வீட்டிலும் ஒருவராவது இராணுவத்தில் இருக்கிறார் எனும்போது அவர்கள் தங்கள் நாட்டை மீட்டெடுப்பதற்காக போராடுகிறார்கள். இந்த நேரத்தில் தான் என்ன பண்றாங்கன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக பாலஸ்தீன மக்களே இருக்கிறார்கள் என்று நான் அஞ்சு பேரை பிடிச்சி என்ன பண்றாங்கன்னா ஆன்லைனில் நாங்கள் இன்டர்வியூ பண்ணியிருக்கிறோம் என்கிற கருத்துப்பட அந்த வீடியோக்களை வெளியிட்டிருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த நிலையில தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எங்களுடைய உரிமைகள் மீட்கப்படுகிற வரைக்கும் எங்களுடைய போராட்டத்தை ஆக்கிரமிப்பாளர்கள் நிறுத்த முடியாது, அவர்கள் தான் ஆக்கிரமிப்பதிலிருந்து பின்வாங்க வேண்டும் என்று சொல்லியவர்கள் நாளைய தினம் வெள்ளி, அதே போன்று நாளை மறுநாள் சனி, அதற்கு அடுத்த நாள் ஞாயிறு ஆகிய மூன்று நாட்களும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக உலகம் முழுவதும் நீங்கள் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்துங்கள், புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவில் அதிகமான மக்கள் கூடுங்கள் என்கிற கோரிக்கைகளை எல்லாம் இன்றைய தினம் அரபு இஸ்லாமிய சர்வதேச உலக மக்களுக்கு நாங்கள் கோரிக்கையாக முன்வைத்துக் கொள்கிறோம் என்கிற செய்திகளோடு தான் ஆக்கிரமிப்பு தோற்கடிக்கப்படுகிற வரைக்கும் எங்களுடைய மக்களுடைய மன உறுதியுடனான எதிர்ப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லுகிறவர்கள் ரஃபாவை இலக்கு வச்சு நிறைய தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்துகிறது. அதை குறிப்பிட்டே சொல்லுகிறார்கள், ரஃபா என்பது உறுதியினுடைய அடையாளமாக இருக்கிறது, படையெடுப்பாளர்களை வேட்டையாடக்கூடிய இடமாகத்தான் ரஃபா இருந்திருக்கிறது. எனவே இந்த யுத்தத்திலும் அதிகமான இஸ்ரேலுடைய போர்சஸ் மரணித்த இடமாக ரஃபா தான் இருக்கிறது. ரஃபா உங்களுக்கு மரணப்படுகொலியாக மாறும் என்கிற செய்திகளையும் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருப்பதை அல் ஜசீராவினுடைய அரபு ஆங்கில ஊடகங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் காசா பகுதிகளில் இஸ்ரேல் தன்னுடைய போர் நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிறார் இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி இயால் ஜமீர். இவர்தான் இயால் ஜமீர், புதிய ராணுவ தளபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஒரு ரெண்டு ரெண்டரை மாசம் தான் இருக்கும். இவரை பற்றி இன்றைக்கு இந்த தகவலை சொல்லும் போதே அல் ஜசீரா என்ன சொல்றாங்கன்னா, இவர் பதவியேற்கும் போது ஒரு டயலாக் சொன்னார். என்ன டயலாக் சொன்னார்னு சொன்னா, நாங்கள் உடனடியாக காசாவை கைப்பற்றுவோம், அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை அழிப்போம், எங்களுடைய பணைய கைதிகளை மீட்டு கொண்டு வருவோம் என்று சொன்னார். இப்ப ரெண்டு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு, தளபதியாகி இன்ன வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு தலைமுடியை கூட அவர் புடுங்கலைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அசிங்கத்துக்கு மேல அசிங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இயால் ஜமீர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையும் நகைப்புக்குரியதாக பல பேருடைய கிண்டலுக்கும் கேலிக்கும் சமூக வலைதளங்களில் உள்ளாகி இருக்கிறது. குறிப்பாக அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ஒரு சிக்கலான பலமுனை யுத்தத்தை எதிர்கொள்கிறோம் அப்படிங்கிறாரு. இது தெரியாதா உலகத்துக்கு? பல முனை போர் தாண்டா நடந்துகிட்டு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, எங்களுக்கு முன்னால் மிக முக்கியமான பல சவால்கள் இருக்கிறது. ஒண்ணுமே இல்லைன்னு இவ்வளவு நாளா சொன்னாங்க, இப்ப என்னடானா பல சவால்களை எதிர்கொள்கிறோம்ங்கிறாரு. இந்த யுத்தம் என்பது எங்களுடைய பல இராணுவத்தினருடைய உயிர்களை பறித்திருக்கிறது அப்படிங்கிறாரு. இப்பயாவது ஒத்துக்கிறீங்களே, அதை ஒத்துக்கொண்டு சொல்றாரு, பல இராணுவத்தை சேர்ந்தவர்களை நாங்க இழந்துட்டோம், பல இதற்காக பல உச்சகட்டமான விலையை நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உயிரை கொடுக்கிறத தான் சொல்றாரு, நாங்கள் உயர்ந்த விலை கொடுத்து கொண்டிருக்கிறோம். தேவைப்பட்டால் காசா பகுதிகளில் இராணுவத்தினுடைய செயல்பாடுகளை நாங்கள் விரிவுபடுத்துவதற்கு தயாராக இருக்கிறோம். இதுவரைக்கும் விரிவுபடுத்தினதிலேயே வாங்கி கட்டினது இவ்வளவு இருக்கும்போது இன்னும் விரிவுபடுத்த போறோம். டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னாரு, காசாவை நரகமாக்குவேன்னு. என்ன செஞ்சாலும் அந்த மக்கள் தங்களுடைய நாட்டுக்காக போராடுவதை நிறுத்தப் போவதில்லை. பணத்துக்காக சண்டையிடுகிறவன் தான் பின்வாங்க போகிறான் என்பது யதார்த்தம். அதை அவர் உணர்ந்துகிட்டு தான் இந்த கருத்துக்களை சொல்றதோடு என்ன சொல்றாருன்னு சொன்னா, காசாவில் இருந்து பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வருவதுதான் நாங்கள் எதிர்கொள்கிற சவால்களிலேயே உச்சமான சவாலாக இருக்கிறது. ஆனாலும் பாலஸ்தீன விடுதலை போராளிகளை அழித்து விட்டு காசாவை எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எப்படி ஐநூற்றி எழுபத்தி மூன்றாவது நாளாகவும் முயற்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் என்கிற செய்திகளை அவர் சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேல் ராணுவத்தினுடைய உளவுத்துறையினுடைய முன்னாள் தலைவராக செயல்பட்ட தமீர் ஹேமன் என்கிறவர் இன்றைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அவர் அதில் என்ன சொல்றாருன்னு கேட்டா, காசா யுத்தத்தில் நாங்க பெரும் விலை செலுத்தி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறார். எதிர்பார்க்க முடியாத பெரிய விலையை செலுத்தி கொண்டிருக்கிறோம். இஸ்ரேல் அனைத்து பாதுகாப்பு சவால்களையும் யுத்தத்தால் தீர்க்க முடியும் என்று நம்பிக்கொண்டிருந்தது. அப்படியே நம்பி நம்பித்தான் நாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் என்கிற கருத்தையும் அவர் வலியுறுத்தி இருக்கிற காட்சிகளை நம்ம பார்க்கலாம். மொத்தத்தில் இந்த யுத்தத்தில் நாங்கள் ஏமாந்திருக்கிறோம் என்கிற கருத்தை இஸ்ரேலுடைய முன்னாள் உளவுத்துறையினுடைய தலைவர் தமீர் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இலங்கையினுடைய கிழக்கு பகுதிகளில் பொத்துவில் பகுதிகளில் ஒரு பதினான்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதர சகோதரிகளுக்காக அவர்களுடைய குடும்பங்களுக்காக வீடு அமைக்கிற ஒரு திட்டத்தை பற்றி விளம்பரம் செய்து வந்தோம். அந்த பணிக்காக உங்களுடைய தான தர்மங்கள், ஜகாத் நிதிகளை நம்ம தொடர்ந்து கேட்டு வந்திருக்கிறோம், இப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஏன்னா முதல் கட்டமாக ஒரு ஐந்து வீடுகளை அமைக்கிற பணி நடைபெற்று வருகிறது. மீதி உள்ள வீடுகளை நம்ம அமைக்க வேண்டியிருக்கிறது, மற்ற மற்ற பணிகளையும் செய்ய வேண்டியிருக்கிற காரணத்தினால உங்களிடத்தில் இறைவனுக்கான உதவியாக இந்த உதவியை தொடர்ந்து நம்ம கேட்டு வர்றோம். அங்கே இந்த வீடுகள் கட்டப்படுகிற காட்சிகளை நீங்கள் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட ஐந்து வீடுகளில் நான்கு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது. மேலே கூரை போடுகிற, அதே மாதிரி அதை பூசுகிற வேலைகள், மற்ற மற்ற உள்ள வேலைகள் தான் தற்போது நடைபெற்று வருகிறது.
ஐந்தாவது வீடும் தற்போது கட்டப்பட்டு வரக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்த்து வர்றீங்க. இன்ஷா அல்லாஹ் இதற்கு பிறகு இருக்கக்கூடிய மீதமுள்ள வீடுகளையும் கட்ட வேண்டியிருக்கிற காரணத்தினால உங்களால் முடிந்த உதவிகளை தாராளமாக வாரி வழங்குங்கள். அது ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, ஐநூறு ரூபா, இருநூறு ரூபா எவ்வளவாக இருந்தாலும் அப்படி தரக்கூடிய பல சகோதரர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கும் பரிபூரணமான எண்ணங்களுக்குரிய கூலிகளை கொடுக்க வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கும் பரக்கத் செய்ய வேண்டும். காரணம் என்னன்னா, எங்களால் இதுதான் முடியும்னு நினைக்கிறாங்க இல்லையா, நினைக்கிறத கொடுத்து உதவுறாங்க இல்லையா. இத்த குன்னார வளவு பிஷிக்கு தம்ரா என்றார்கள் ரசூலுல்லாஹ். நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவதற்கு ஒரே ஒரு பேர்ச்சம்பளத்தினுடைய துண்டு இருந்தாலும் அதை தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் தங்களிடத்தில் எது இருக்குதோ அதை கொடுத்து உதவக்கூடிய பல சகோதரர்களை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். இதற்காக உதவி செய்த அத்தனை பேருக்கும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். மேலதிக உதவிகளை நீங்கள் செய்கிற போது மீதமுள்ள வீடுகளை நம்ம அமைப்பதற்குரிய அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே அந்த மக்களுக்கான இந்த பணி மிகச்சிறப்பாக மிக தெளிவாக அந்த பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. எனவே அந்த பணியை முடிப்பதற்காக உங்களுடைய உதவிகளை முன்னால் தருகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் வாரி வழங்க முடியும். வெளிநாடுகளிலிருந்து இந்த வங்கி கணக்கிலக்கத்திற்கு பணம் போட முடியாது என்று சொல்லக்கூடியவர்கள் முன்னால் தெரிகிற வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அது பற்றிய விவரங்களையும் உங்களுக்கு வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். நம்முடைய எண்ணங்களை இறைவன் பரிபூரணமாக ஏற்றுக்கொள்வானாக. அந்த மக்களுக்குரியது அந்த மக்களுக்காகவே போய் சேர வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த பணிகள் முன்னெடுக்கப்படுகிறது. வல்ல ரஹ்மான் நம்முடைய அனைத்து முயற்சிகளையும் கைகூட வைக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கிறேன். அதை விட ஸ்பெஷாலிட்டியாக ஒரு சுவாரஸ்யமான ஒரு செய்தி என்னன்னு கேட்டால், தற்போது இந்த சுதந்திர தின கொண்டாட்டங்கள் என்று அறிவிச்சிருந்தாங்க. அந்த சுதந்திர தின கொண்டாட்டங்கள் நேரத்தில் எங்களுடைய இராணுவத்தால் வீரதீர செயல்கள் செய்தவர்கள் என்று கொஞ்சம் பேரை காட்சிப்படுத்துறதுக்கு ரெடி பண்ணி இருந்த நேரத்தில் அதில் ஒரு நூற்றி இருபது பேருடைய அடையாளங்களை இஸ்ரேல் இராணுவம் மறைத்திருக்கிறது என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. அது எதுக்காக மறைக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், அவங்க காசாவில் பெரிய வீரதீர செயல்களை எல்லாம் செஞ்ச வைங்களாம், ஆனால் வெளியே காட்ட முடியாமல் இருக்கு. முகத்தை காட்டிட்டா வழக்கு போட்டுருவாங்க, எந்த நாட்டுக்கும் இவங்களால போக முடியாது, பெரிய சிக்கலாக இருக்கிறது என்பதற்காக இவர்கள் தங்களுடைய இராணுவத்தை சேர்ந்தவர்கள் என்பதை கூட வெளியே காட்ட முடியாத அடையாளத்தை மறைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறது என்று சொல்லி நூத்தி இருபது பேர் இப்படி நிர்பந்தம் காரணமாக வெளியே வராமல் அவர்களுடைய புகைப்படங்கள் எங்காவது வெளியாகிவிட்டால் இவர்கள் தான் அவர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டு விட்டால் சர்வதேச நீதிமன்றத்தில் இவர்களுக்கு எதிராக வழக்கு பதியப்படும், அது அவர்களுக்கு வாழ்நாள் சிக்கலை உண்டாக்கிவிடும் என்பதால் அவர்களை மறைச்சிருக்கிறோம், உருவத்தை நாங்கள் மறைச்சிக்கிட்டு இருக்கிறோம், வெளியே காட்டாமல் இருக்கிறோம் என்கிற ஒரு செய்தியை எடியோத் அஹ்ரனோத் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடியது பதிவாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் கைதிகள் தொடர்பான ஊடக அலுவலகம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, கைதிகளாக இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய மிக முக்கியமான பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய போராளிகளாக ஆரம்ப காலத்தில் செயல்பட்டவர்கள் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் ஹசன் சலாமா அதே போன்று அப்துல்லாஹ் பர்கௌத்தி ஆகிய இரண்டு பேரையும் மிக கொடூரமான தண்டனைகளை கொடுத்து மிக கொடூரமாக சோதனைகளுக்கு உட்படுத்தி கொண்டிருக்கிறது இஸ்ரேல், அவர்களுக்கு சித்திரவதை வழங்கி கொண்டிருக்கிறது என்கிற மிக கவலையான செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சுவிட்சர்லாந்து இடத்துல ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க.
சுவிட்சர்லாந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக பட்டியலிடப் போவதாக அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த காரியத்தை நீங்கள் செய்வது பாலஸ்தீன அப்பாவிகளுடைய உரிமைக்கு எதிரானது. அதே நேரத்தில் இஸ்ரேலிய அநியாயத்திற்கு நீங்கள் துணை போவதற்கு சாதகமாக அமைந்துவிடும். எனவே இப்படியான காரியங்களில் ஈடுபடாதீர்கள் என்கிற கோரிக்கை விடுத்திருப்பது மட்டுமல்லாமல், இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, உள்நாட்டுக்குள்ள நிறைய குழப்பம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிறது. ஒருபுறம் யுத்தத்தினால குழப்பம் ஏற்படுகிறது, ரெண்டாவது காட்டு தீயால குழப்பம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, மூன்றாவதாக யுத்தத்தை நிறுத்துங்கன்னு ராணுவமே கையெழுத்து வேட்டையை நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. இதுவெல்லாம் உள்நாட்டு குழப்பங்களை மிகப்பெரிய பிளவுகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. இது உச்சமாக நாட்டுக்குள்ள உள்நாட்டு சண்டை ஒன்றை உண்டாக்கிரும். எனவே இதை தவிர்த்து கொண்டு நாடாக வெற்றி பெறுவோம் வாருங்கள் என்கிற ஒரு அழைப்பை அவர் டம்மி பீஸாக ஜனாதிபதியாக இருக்கிறவர் எப்படியாவது ஒற்றுமைப்பட்டுங்களா, இல்லாட்டி ஏன் பதவியும் சேர்ந்து போயிரும்டாங்கிற மாதிரி அவர் கருத்தை வெளியிட்டிருக்கிறார். ஆனால் அதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, உள்நாட்டுக்குள் மிகப்பெரிய குழப்பத்தில் இஸ்ரேல் சிக்கிக் கொண்டிருப்பது என்பது மிக வெளிப்படையாக தெரிவது மட்டுமல்லாமல், இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மேலதிக செய்திகளில் ஒன்று என்னன்னு சொன்னா, நமக்கு தெரியும் இஸ்ரேலில் காட்டுத்தீ வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. அது தொடர்பான இன்றைய நிலவரத்தை ஒரு தனி வீடியோவாக வெளியிட்டிருக்கிறோம். அதை நீங்க பார்க்காதவங்க நம்முடைய ரஸ்மின் எம்ஐஎஸ்சி நியூஸ் என்கிற சேனலில் பார்த்துடலாம். அதே நேரத்தில் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை தொடர்பாக ரஸ்மின் எம்ஐஎஸ்சி டாக்ஸ் என்கிற நம்முடைய யூடியூப் சேனலில் தனியாக அது தொடர்பான வீடியோக்களை பகிர்ந்து வருகிறோம். நம்முடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனல்கள் அதனுடைய லிங்குகள் பகிரப்படுகிறது. நம்முடைய ஃபேஸ்புக் பக்கத்திலும் அது பதியப்படுகிறது. அதிலே நீங்கள் இணைந்து அவற்றை தெரிந்து கொள்ள முடியும் என்கிற நிலையில இன்றைக்கு மேலதிகமாக இந்த காட்டுத்தீ தொடர்பாக வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகள்ல ஜெருசலம் பகுதிகளில் இருந்து சுமார் பத்தாயிரம் பேர் இன்றைக்கு மாத்திரம் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்க, குறிப்பாக ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜெருசலம் பாலஸ்தீன பகுதிகளை ஆக்கிரமித்து இஸ்ரேல் என்று சொல்லி உருவாக்கப்பட்ட அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மதே யகூதா என்கிற குடியேற்ற பகுதிகளில் இருந்துதான் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இன்றைக்கு ஒரே நாளில் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்கிறது இஸ்ரேலுடைய ஒலிபரப்பு ஆணையம் ஹான் நியூஸ் ஏஜென்சி. பத்தாயிரம் பேர் ஒரு பக்க ஒரு இடத்துல இருந்து மாத்திரம் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பது எவ்வளவு பெரிய துயரமான ஒரு செய்தியாக இருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான மக்களை நார்த் காசாவில இருந்து சவுத் காசாவுக்கு, சவுத் காசாவில இருந்து சென்ட்ரல் காசாவுக்கு, பைத்லாகியாவில இருந்து ரஃபாவுக்கு, ரஃபாவில இருந்து ஹான் யூனுஸுக்கு என்று ஒவ்வொரு நாளும் அனுப்பி கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இராணுவத்திற்கு தங்கள் மக்கள் இப்படியான ஒரு இக்கட்டில் அகதிகளாக வெளியேற்றப்படும் போது என்ன நிலைமை என்பது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஜனாதிபதி ஐசக் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் மேலதிகமாக என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பல கோடிக்கணக்கான ஷேக்கல்கள் நமக்கு தேவைப்படும். ஷேக்கல்ங்கிறது அந்த நாட்டினுடைய கரன்சி. அவ்வளவு பணம் நமக்கு தேவைப்படும். தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தீயினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அழிவுகளை துடை தெரிவதற்கு அவ்வளவு பெரிய அழிவுகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர் சொல்லி இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. எனவே இஸ்ரேல் தொடர்ந்து ஒருபுறமாக பாலஸ்தீனத்தில் அநியாயங்களை செய்து வரக்கூடிய நேரத்தில் மறுபுறமாக இந்த காட்டு தீயினால் ஆறாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட பகுதிகள் இதுவரைக்கும் அழிந்திருக்கிறது. அதே நேரத்தில் பல கோடிக்கணக்கான சொத்துக்களை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். இருபத்தி ஏழுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயங்கள் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பது. அநியாயம் இழைக்கப்பட்டவர்களுடைய பிரார்த்தனைக்கும் இறைவனுக்கும் இடையிலே எந்த திரையும் கிடையாது என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அநியாயம் இழைக்கப்பட்டிருக்கும் காசா மக்களுடைய பிரார்த்தனைகள் இறைவன் அதற்குரிய பதில்களை அளிக்க போதுமானவன். அந்த மக்களுக்காக நாம் செய்கிற பிரார்த்தனைகளும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற விடத்து அந்த மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் அநியாயம் ஒழிக்கப்படுவதற்காக இறைவன் எடுக்கக்கூடிய முடிவுகளாக அது மாறிவிடும் என்பது நமக்கெல்லாம் தெரியும். எனவே பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். நாளைய தினம் புனிதமிக்க ஜுமாவுடைய நாளாக இருக்கிறது. மறவாமல் ஜுமா தொழுகையிலும் அனைத்து பள்ளிவாசல்களிலும் குனூத்து நாசிலாவை ஓதுங்கள் என்கிற கோரிக்கையோடு ஜனநாயக ரீதியாக பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.